வணக்கம். சனிக்கோள் இருக்குல்ல, இது வந்து மொத்தம் நிலவுகள் எத்தனை அப்படின்னு கேட்டீங்கன்னா 143. நம்ம சூரிய குடும்பத்திலேயே சனிக்கோளுக்கு தான் அதிகமான நிலவுகள் உள்ளது. நம்ம பூமிக்கு ஒரே ஒரு நிலவு தான் இருக்கு. இதே நம்ம சனி கிரகத்துல இருந்தோம் அப்படின்னு வச்சுங்களேன், கிட்டத்தட்ட 143 நிலவுகளை பார்க்கலாம். நினைச்சு பாருங்க, நைட்டு நேரத்துல 143 நிலவுனா எப்படி இருக்கும், எவ்வளவு வெளிச்சமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அவ்வளவு தூரத்துல இருக்கிறதுனால சூரியனோட ஒளி கம்மியா தான் படும். இங்க தெரிகிற நிலவு அளவுக்கு பிரைட்டா தெரியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்றும் சொல்லப்படுது. அப்ப இந்த சனிக்கோள்ல நிறைய நிலவுகள் இருக்கு அப்படிங்கிறப்ப டைட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலவுல தான் திரவம் இருப்பதற்கான ஆதாரம் தெரியப்படுது. அது என்ன திரவம் அப்படின்னு கேட்டீங்கன்னா நீர் கிடையாது. அங்க ஈத்தேனும் மீத்தேனும் தான் திரவமா இருக்கு, நிறைய கடலா இருக்கு, ஏரியா இருக்கு. அப்ப அங்க ஏதாவது உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படின்னு சொல்லி நாசா விஞ்ஞானிகள் வந்து ஒரு ஆராய்ச்சியில ஈடுபட போறாங்க. இதுக்கு என்ன பண்றாங்க இவங்க, 2028ல இங்க இருந்து ஒரு விண்கலனை அனுப்பி வைக்க போறாங்க. அது எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தட்டான் வடிவத்துல இருக்கக்கூடிய ஒரு ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கும். ஆல்ரெடி மார்ஸ்ல இதே மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் இவங்க பறக்க விட்டுருக்காங்க. அதே மாதிரி சனி கிரகத்தோட டைட்டன் நிலவுல இதே மாதிரியான ஒரு ரோவரை, ஒரு ஹெலிகாப்டரை இவங்க வந்து பறக்க விட போறாங்க. அது பறந்து பறந்து போய் என்ன பண்ணுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அடுத்தடுத்த இடங்கள்ல போய் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ண போகுது. செவ்வாயோட வளிமண்டலத்தை விட டைட்டனோட வளிமண்டலம் மிகவும் அடர்த்தியானது என்பதால் இதோட பறக்கும் தன்மை என்பது ரொம்ப அருமையா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம இந்த டைட்டனோட ஈர்ப்பு விசை அப்படிங்கிறது புவியோட ஈர்ப்பு விசையை விட ரொம்ப கம்மியா இருக்கிறதன் காரணமாகவும் இது பறக்கிறது என்பது சுலபமா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது அப்படின்னே சொல்லலாம். பூமியை விட அங்க வந்து ஒளி கம்மியா தான் இருக்கு. என்னதான் இருந்தாலும் ஒட்டுமொத்தமா இந்த ஆராய்ச்சியில மேற்கொள்றதை நாங்க விடுறதில்லை அப்படின்னு சொல்லி இவங்க முடிவு பண்ணிட்டாங்க. 2028ல இது ஸ்டார்ட் ஆகி 2034ல தான் அங்க போய் சேரும். அங்கிருந்து பல்வேறு விதமான தகவல்களை பூமிக்கு அனுப்பும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கூற்று சொல்லப்படுது. இதற்கான ஆராய்ச்சிகள்ல தான் நாசா விஞ்ஞானிகள் தொடர்ந்து ஈடுபட்டுக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். பூமியை பொறுத்த வரைக்கும் இங்க உயிரினங்கள் எப்படி தோன்றுச்சு அப்படின்னா, நீர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதுல இருந்து தான் உயிரினங்கள் தோன்றுச்சு. உயிர்கள் எல்லாத்துக்குமே ஆதாரமா இருக்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நீர் தான். நீர்ல இருந்து முதல்ல அமீபா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு செல் உயிரினம் தோன்றுச்சு.
அதற்கப்புறம் நீர்ல மட்டுமே வாழக்கூடிய எக்கச்சக்கமான உயிரினங்கள் தோன்றுச்சு. அதுக்கப்புறம் நிலத்திலையும் நீர்லையும் வாழக்கூடிய உயிரினங்கள் தோன்றுச்சு. அப்புறம் நிலத்துல மட்டுமே வாழக்கூடிய உயிரினங்கள் தோன்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். இதுதான் டார்வினின் பரிணாம கொள்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இதுதான் அந்த பரிணாம கொள்கை. அப்ப எப்படி வந்து நீர்ல உருவான உயிர் நிலம் வரைக்கும் வந்து விரிவடைஞ்சு இப்ப மனிதனா வந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு பரிணாம கொள்கையா சொல்லியிருப்பாங்க. இதுதான் இந்த பூமியோட தோற்றத்திலிருந்து உயிர்கள் உருவான விதம் அப்படின்னே சொல்லலாம். அப்ப நீர்ல இருந்து உயிர்கள் உருவாகுது அப்படின்னா ஏன் ஈத்தேன் மீத்தேன் அந்த மாதிரியான கடல்கள்ல இருந்து உயிர்கள் உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல அந்த கிரகத்துல பூமிக்கு மேல இல்லாம பூமிக்கு அடியில ஏதும் உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி நாசா வந்து ரொம்பவே ஆர்வமா ஆராய்ச்சி பண்ணிட்டே இருக்காங்க. நாசாவை பொறுத்த வரைக்கும் இவங்க இந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நிறைய செலவு பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப இந்த திட்டத்துக்கு இவங்களோட செலவு எவ்வளவு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3.6 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் இதுக்கு செலவு பண்ண போறாங்க. இப்படி கோடிக்கணக்கான விஷயங்கள்லாம் இவங்க செலவு பண்ணி அனுப்புறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த ஈத்தேன் மீத்தேன் அது போக வேற ஏதாவது வாயு அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு எதிர்காலத்துல அங்கிருந்து இங்க கொண்டு வர முடியுமா அப்படிங்கிறதும் ஒரு திட்டம். அங்க ஏதாவது உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறு இருக்கா அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னொரு விதமான ஒரு திட்டம். இந்த ரெண்டு திட்டத்துக்காக தான் இதை செயல்படுத்த போறாங்க அப்படிங்கறதா ஒரு உண்மையான விஷயம். அப்ப இதை பத்தினா உங்க கருத்து என்ன? நாசா இப்படி எல்லாம் வந்து தொடர்ந்து வந்து எல்லா கிரகங்களுக்கும் செயற்கைக்கோளை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய கால சூழ்நிலைகள், உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க இல்லையா? இதை பத்தின உங்க கருத்து என்னமோ அதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல போஸ்ட் பண்ணிடுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.